தந்தை பாடும் தாலாட்டு. ஆரிராரோ ஆராரிராரோ, ஆரிராரோ ஆராரிராரோ, ஆரிராரோ ஆராரிராரோ.
அழகு தேவதையோ, ஆளுமை பூபதியோ, பூவின் திருமகளோ, பூத்த இளந்தளிரோ, தாயாய் வந்த மகளுக்கு தந்தை பாடும் தாலாட்டு.
முல்லை மலரே, முத்து மணியே, தங்க ரதமே, என் தாயின் உருவே, ஆரிராரோ ஆராரிராரோ, ஆரிராரோ ஆராரிராரோ. சந்தன மல்லி பூவே, சாமி தந்த வரமே, அழகு மழலை கிளியே, அன்பு மகளே தூங்கு, ஆரிராரோ ஆராரிராரோ, ஆரிராரோ ஆராரிராரோ. பசுங்கொடியாய் நீ வளர்ந்து பனி பூவாய் முகம் பூக்க, பூத்த உன் முகம் போல பூ எதுவும் பூக்கலியே. சின்ன என் மணி குயிலே, உன் சிங்கார சிரிப்பைப் போல் ஏழு ஸ்வர ராகத்திலும் இனிமை ஏதும் இல்லையே.
உன் செவ்வாய் இதழ் விரித்து சிந்தும் செல்ல கிளி பேச்சு உலகத்து மொழியதிலும் உன் மொழி போல இனிக்கலியே.
தண்டைக்கால் கொலுசு ஒலிக்க தத்தி தத்தி நீ நடக்க, உன் தத்து நடை அழகு போல கம்பன் கவி நடையும் இல்லையே.
சிற்றிடையில் சித்தாடை கட்டி சின்ன சின்ன நடை நடந்து சித்திரமாய் நீ சிரிக்கையில பாச மலரே பாடுங்குயிலே என் தாயின் திருவுருவை பார்த்தேண்டா உன் உருவில்.
வயதால் நான் வளர்ந்தும் உனக்கு நான் பிள்ளையம்மா, பிள்ளையாய் நீ இருந்தும் எனக்கு நீ அன்னையம்மா, இது கடவுளின் வரம் அம்மா. நிலவின் முகமெடுத்து செவ்வான இதழ் தொடுத்து செவ்வரி கண் அசைத்து தந்தைக்கால் தள்ளாட தத்தி தத்தி நீ நடந்து தங்கத்தேராய் வரும்போது.
வானவில் பார்க்குதே, வண்ணமயில் கேட்குதே, வசந்த நிலவும் தேடுதே, இவள் யாரோ யாரோ என. வானத்து தேவதையோ வரந்தரும் தெய்வமோ, இவளோ இவளோ என சொல்லும் குரல் கேட்குதே.
பூமகளை நினைவில் வைத்து பொன் நினைவை மனதில் வைத்து பாச மனதை மகளிடம் பறிகொடுத்து தாங்கா அன்பால் தங்க மகளை என் நெஞ்சோடு அணைக்கையில தாய்மை உணர்வு தந்தை நெஞ்சில் தானாக சுரக்குதடா.
ஆரிராரோ ஆராரிராரோ, ஆரிராரோ ஆராரிராரோ, ஆரிராரோ ஆராரிராரோ.
நன்றி, வணக்கம்.